Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிஜி லாக்கரை பற்றி பார்க்க போகிறோம். ஐயோ, எனக்கு பேங்க் லாக்கரை பற்றி தாங்க தெரியும், டிஜி லாக்கர்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, இது இந்தியன் கவர்மெண்டால கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு வாலெட் மாதிரி. அதாவது நம்ம எப்படி வந்து பேங்க்ல போயிட்டு நம்ம லாக்கர்ல போயிட்டு நம்ம ஜொல்லெல்லாம் திருடு போகாம இருக்கிறதுக்காண்டி நம்ம பேங்க்ல வைக்கிறோமோ, அது சில டாக்குமெண்ட்டை கூட உங்களுக்குன்னு அலோகேட் பண்ணி இருக்கிற பேங்க்ல நீங்க உங்க லாக்கர்ல வைக்கிற மாதிரி உங்களோட டாக்குமெண்ட், அதாவது கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண டாக்குமெண்ட், கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணாத டாக்குமெண்ட். கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண டாக்குமெண்ட்னா உங்களுக்கே தெரியும், Aadhaar card, PAN card, driving licence, passport, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன். சரி, கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணாத டாக்குமெண்ட்னா உங்களுக்கு தேவையான சில இன்ஃபர்மேஷன், நீங்க ஏதாவது பத்திரம் எழுதி கொடுத்தது, குடுக்கல் வாங்கல், அந்த மாதிரி சில இம்பார்ட்டன்டான இதையும் நீங்க இதுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது இந்தியன் குடிமகன் ஒவ்வொருத்தரும் இதை அக்சஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா பேஸ்டான ஆதார் கார்டை வச்சு ஒர்க் ஆகும். சரி, இதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எது நான் பே பண்ணணுமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்திய குடிமகன் யாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்குமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1 GB வேற அலோகேட் பண்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட 1000 டாக்குமெண்ட் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஃபேஸ் வந்து கொடுத்துருக்கு, அதாவது இடம் கொடுத்துருக்கு. இந்தியாவில் இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா 100 கோடி டாக்குமெண்ட்டுக்கு மேல இதுல இருக்கு. அதாவது ஒவ்வொருத்தரும் நிறைய டாக்குமெண்ட் வச்சிருக்கலாங்களா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி பேருக்கு மேல இதுலயும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னா நம்ம பிசிக்கலா டாக்குமெண்ட்டை கையில கொண்டு போகாம இதுல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதை நம்ம வந்து 24 ஹவர்ஸ் எங்கனாலும் அக்சஸ் பண்ணி இதுல இருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி கொடுத்தா எங்கனாலும் அக்செப்டட் தான். எந்த கவர்மெண்ட் இதுலனாலும் சரி அக்செப்டட், எனி பேங்க்னாலும் சரி. ஃபர்ஸ்ட் நீங்க கூகுள்ல போயிட்டு டிஜி லாக்கர்னு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிஜி லாக்கர் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். வந்த உடனே பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், A document wallet to empower of citizen. அதாவது இந்திய குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தேவையானதை டிஜிட்டல் முறையில, உங்களுக்கே தெரியும் பணம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டிஜிட்டல் முறையில நம்ம யூபிஐல பே பண்ற மாதிரி இதையும் உங்க டாக்குமெண்ட்டை நீங்க இதுல டிஜிட்டலா இதுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்க, இதுல இப்போதைக்கு ரீசெண்டா என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, ரீசெண்ட் அப்டேட் என்னன்னா உங்களோட பிஎஃப் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதுல இன்டராக்ட் இருக்கு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த நார்மலா ஸ்டேட் போர்டு இல்லாம ஸ்டேட் போர்டு உள்ள ஸ்டூடெண்டும் இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மார்க் ஷீட் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்ப ரீசெண்டா இதுல வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது சிபிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா 10th 12th mark ஷீட்டை இதுல ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு மாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ஒரு 6 டிஜிட் கோடு கொடுக்கும். அவங்களுக்கு மாத்திரம் லாகின் ப்ராசஸ் வந்து லிட்டில் டிஃபரெண்ட். மற்ற எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாகின் ப்ராசஸ் வந்து சேம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க ஸ்கிரீன்ல இப்படி வந்தோம்னா லாகின், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் இருக்கும். நீங்க லாகினை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜி லாக்கர் வந்து இப்படிதான் ஓப்பன் ஆகும். இதுல நீங்க வந்து உங்க மொபைல் நம்பரை கொடுக்கணும். எந்த மொபைல் நம்பரை வச்சு நீங்க கொடுக்குறீங்களோ, இப்ப நான் வந்து மொபைல் நம்பரை கொடுக்குறேன். சரிங்களா? மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கண்டினியூன்னு கொடுக்குறேன்.
இப்போ வந்து கிரியேட் அக்கௌண்ட் கொடுக்குறேன். கிரியேட் அக்கௌண்ட்னு கொடுத்தோன்னே நான் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். சரிங்களா? அந்த ஓடிபி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நின்னுங்க, என்னோட மொபைலுக்கு நான் ஓடிபி வந்துச்சுன்னா நான் அதை என்ட்ரு பண்றேன். ஓடிபி வந்துடுச்சு. வந்த ஓடிபியை நான் என்ட்ரு பண்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்றோங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். டிஜிலாக்கர்ல நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பார்க்க போறோம்னு கேட்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெரிஃபை your identify, உங்களோட ஆதார் கார்டை கொடுத்து நீங்க லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேரு, ஏஜ், உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அதுல இருந்து ஃபெச் ஆகிட்டு வந்துடும். அப்படி இல்ல ஸ்கிப் நவுன்னு கொடுத்தீங்கன்னா நீங்க மேனுவலா என்டர் ஆகுற மாதிரி இருக்கும். நான் இப்போ என்னோட ஆதார் கார்டு எல்லாமே நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட ஆதார் கார்டு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நின்னுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆதார் கார்டு இருக்கிறதுக்கு மெசேஜ் போகும். சரிங்களா? வெரிஃபைன்னு மறுபடியும் என்னோட ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கிறதுக்கும் ஒரு ஓடிபி போகும். இப்போ மறுபடியும் ஒரு நெக்ஸ்ட் ஓடிபிக்காண்டி நான் வெயிட்டிங். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் ஓடிபியும் வந்துருச்சு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்றங்கிறதுங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம். சரிங்களா? இந்த மெத்தட்ல நம்ம நீங்க ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. வெரிஃபை கொடுத்துட்டேன். இப்போ என்னோட போனுக்கு வந்துச்சு ஆதார் கார்டு லிங்க் ஆனதற்கு. என்டர் your, இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே இருக்கிறதுனால எனக்கு வருது. இல்லைன்னா நீங்க செட் பின் நம்பர் கேட்கும். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், ஆனா நீங்க செட் பண்ணி வச்சுக்கோங்க. செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா இன்னும் ஒரு செக்யூரிட்டி மாதிரி. சரிங்களா? வெரிஃபைன்னு கொடுத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு உள்ள போயிடும். ஸோ நீங்க வந்து லாகின் பண்ண உடனே நீங்க ஆதார் கார்டு கொடுத்து வந்ததுனால your issue டாக்குமெண்ட்ல உங்க ஆதார் கார்டு இருக்கும். நீங்க மறுபடியும் தேவைன்னா பேன் கார்டும் இது உங்களுக்கு சேர்ந்துரும். Aadhaar card PAN card link ஆகி இருக்கிறதுனால அந்த ரெண்டு டாக்குமெண்ட் டிஃபால்ட்டா வந்துடும். இஷ்யூடு டாக்குமெண்ட் அப்படின்னு என்னன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணிருக்க டாக்குமெண்ட், அதாவது ஆதார் கார்டு, பாஸ்போர்ட், இந்த எல்லா இன்ஃபர்மேஷன் எல்லாமே இது வரும். சரிங்க, இது கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணாத டாக்குமெண்ட்டை நான் ஸ்டோர் பண்ணா என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே டிரைவ் இருக்கு பாத்தீங்களா? இந்த டிரைவை கிளிக் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த சைடு இந்த பிளஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல அப்லோட் ஃபைல் இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எந்த டாக்குமெண்ட்டை வச்சிருக்கீங்களோ அதை நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சிருக்க டாக்குமெண்ட்டை ஒரு சேஃப்டி பர்பஸ்க்கு இதை போட்டுக்கலாம். இஷ்யூ டாக்குமெண்ட்டுங்கிறது கவர்மெண்ட் ரிலேட்டட். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற தேவை வேணும், எனக்கு ஆதார் கார்டு பேன் கார்டை தவிர எனக்கு மோர் டாக்குமெண்ட் வேணும், வேற அதாவது எனக்கு பாஸ்போர்ட் வேணும், என்னோட மார்க் ஷீட் வேணும் அப்படின்னா கெட் மோர் இஷ்யூ டாக்குமெண்ட் கொடுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட் வைஸ் இருக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கும், சர்ச் டாக்குமெண்ட் இருக்கும். நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடுனே கொடுக்குறேனே, நம்ம டைரக்டா தமிழ்நாடு தானே, தமிழ்நாட்டுக்குள்ளது தான் இருக்கான்னு பாப்பானா. இப்ப தமிழ்நாடுல வந்து பாத்தீங்கன்னா sports development authority of Tamil Nadu இருக்கு, அப்புறம் ஸ்டேட் போர்டு இருக்கு. ஸோ இதை நான் கிளிக் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். அது உங்களுக்கு என்ன மார்க் ஷீட் தேவையோ அதை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க நேம் டீடைல்ஸ் எல்லாம் வந்துடும். அது போக நீங்க வந்து உங்க ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாம் கொடுத்து நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறது ஆதார் கார்டு அப்டேட். அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆதார் கார்டை வாட்ஸ்அப்ல இருந்து கூட நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்க டிஜிலாக்கர்ல மாத்திரம் நீங்க லாகின் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா எப்படின்னா நீங்க ஆதார் கார்டுல இந்த நம்பரை மாத்திரம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நம்பர்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா 13151515 3 151515 போட்டு நீங்க 90 போட்டு வச்சுட்டீங்கன்னா, நீங்க அந்த வாட்ஸ்அப்ல போயிட்டு ஹாய் நமஸ்தே அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சர்வீசஸ்ன்னு வரும். நீங்க அதுல போயிட்டு ஆதார் கார்டுன்னு கொடுத்தீங்கன்னா இமிடியேட்டா டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னங்க நான் தான் சைட்ல போய் டவுன்லோட் பண்ணிக்குவேன், நான் எதுக்கு வாட்ஸ்அப்ல போய் டவுன்லோட் பண்ணணும் அல்லது டிஜிலாக்கர் வழியா ஏன் டவுன்லோட் பண்ணா? உங்களுக்கே தெரியும், சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு சர்வீஸ் வந்து ஒர்க் ஆகாது, ரொம்ப ஹேங் ஆகும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க ஈஸியா டிஜிலாக்கர் மூலமாவும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏங்க நான் அப்பதான் டிஜிலாக்கர் வழியா யூஸ் பண்ணுவேன்னா அப்பனா எனக்கு எதுக்கு வாட்ஸ்அப்னா, உங்களுக்கே தெரியும் வாட்ஸ்அப் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி டைம் வந்து பாத்தீங்கன்னா ஓடிபி, செக்யூரிட்டி லாகின் இதெல்லாம் கொடுக்காம டக்குன்னு கொடுத்துட்டு டக்குன்னு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லி யூஸ் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா. ஜஸ்ட் ஹாய்னு போட போறீங்க, சர்வீஸை கிளிக் பண்ண போறீங்க, உங்க டாக்குமெண்ட்டை வந்து நீங்க இது பண்ண போறீங்க. சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய இருக்கு. அடிஷனலா இந்த பாத்தீங்களா அக்சஸ் OMG இப்ப ரீசெண்டா கொடுத்துருக்காங்க. உங்க LIC access பண்ணிக்கலாம். அக்சஸ் OMNGனா இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா எக்ஸ்டர்னல் சைட்டுக்கு போகவா. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம PF site, நம்மளோட PF account number என்ன, அதுல பேலன்ஸ் என்ன இருக்கு எல்லாமே நீங்க இதுல கிளிக் பண்ணி ஓகே பண்ணி பாத்துக்கலாம். ஸோ நீங்களும் உங்களோட டாக்குமெண்ட்டை டிஜிலாக்கர்ல போட்டு வைங்க. இது வந்து சேஃபானது. யூடியூப்னு தான் வருது. இந்தியா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தனியாவே கிளவுட் பேஸ்ல தான் பண்ணுது. இது மினிஸ்ட்ரி ஆஃப் IT டிபார்ட்மெண்டால ஹேண்டில் பண்ணுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இதுல போட்டு வைக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நார்மலா ஒர்க் பண்றவங்க எல்லாருமே, ஈவன் ஒர்க் பண்ணலாட்டா கூட எல்லோருக்கிட்டையும் ஆதார் கார்டு, பேன் கார்டு போன்ற டீடைல்ஸ் இப்ப கண்டிப்பா இருக்கும். அதை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எங்கேயுமே நீங்க கையில தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.